வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்களுடைய தரமான சம்பவம் நாடு தாண்டி. ஸோ எனக்கு தெரிந்து 6 வருடங்களுக்கு அப்புறம் Bigg Boss Tamil வரலாற்றில் 6 வருடங்களுக்கு அப்புறம் கடல் தாண்டி இன்னொரு நாடு, அதுவும் பெரிய நாடு, அங்கே போய் ஒருத்தருடைய பேர் ட்ரெண்டிங் ஆகிருக்கு அப்படின்னா அதே மிஸ்டர் மணி மாஸ்டர் அவர்கள் தான். சீசன் 1ல் ஓவியா அவர்களுக்கு லண்டன்ல வந்து ஒரு விழா ஒன்று எடுத்தாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இன்னொரு சேனல் வந்து எடுத்துச்சு, சரிங்களா? பிக் பாஸ் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்களுக்கு அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சீசன் 7 முடிஞ்சு 3 மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் எடுத்தாங்க, 2018 ஆரம்பத்தில் அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ பட் அதுக்கப்புறம் யாருக்குமே அப்படியான விழாக்கள் வந்து வெளிநாடுகளில் எடுக்கப்படலை. யாருமே வந்து வெளிநாடுகளில் நடக்கிற ஷோக்கு வந்து சீஃப் கெஸ்டாக போகல ஆஃப்டர் Bigg Boss 7 Tamil, அதன் மூலம் கிடைத்த புகழ் மூலம். ஸோ அதை வந்து மறுபடியும் நிகழ்த்தி காமித்திருக்கிறாரு மிஸ்டர் மணி மாஸ்டர் அவர்கள். ஆண்களில் இவர் தான் முதலாவது நபர். அப்ப நேற்று நடந்த தரமான நிகழ்வு, அப்ப அங்க போய் பார்த்தவர்கள் எங்கிட்ட சொன்னது, அப்புறம் சோசியல் மீடியால வருகின்ற வீடியோக்கள், மணி மாஸ்டர் அவர்கள் ஷேர் பண்ண ஸ்டோரிகள் அப்படின்ற தரமான விடயங்களை இதுல வந்து பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு விடயம், தலைவர் படத்துல குரு அண்ட் சிஷ்யன் அப்படின்ற மாதிரி வெறித்தனமா இருக்கு. ஸோ அதை பற்றியும் எனக்கு கிடைச்ச அப்டேட்டை நான் உங்க கூட ஹாப்பியாக ஷேர் பண்ணிடுறேன். அப்புறம் அது இது எது அது வந்து ஹைலைட்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சேனல் அது இதுலேயே வந்து போட்டிருக்காங்க. நான் இன்னும் எபிசோட் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும். பட் அந்த ஹைலைட்ல வந்து சொல்லப்படுற உண்மைகள், அர்ச்சனா மேம் அவர்கள், அப்புறம் முக்கியமாக கூல் சுரேஷ் அவர்கள், விசித்ரா அவர்கள், அப்புறம் ஜோவிகா அவர்கள், அதாவது ரீல்ஸ் என்ன இந்த ரீல் சுத்துற விசித்ரா, அதாவது பொய்கள் சொல்ற விசித்ரா, அப்புறம் கோபிகா, இன்னும் ஜோவிகா. ஸோ அதில் இருக்கின்ற உண்மைகள், சரிங்களா? அதை பற்றியும் வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். இன்னொன்று விடைய மக்கள் என்ன அப்படின்னா, மணி மாஸ்டர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 சேனல்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து ஃபேன்ஸ் மீட் வந்து நடந்திருக்கு. பட் அதில் ஒன்று வந்தோடனேயே அது அதாவது உண்மையை பேசினாலே இப்போ எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆளுகளை வச்சு பல விடயங்கள் வந்து பண்ணுறாங்க, அது வெளியில் வராமல் அப்படி, சரிங்களா? ஸோ அந்த பிக் பாஸ் சீசன் 7லேயே நம்ம பார்த்தோம், நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வந்து மாயாக்கு எவ்வளவு தூரம் சேவை செஞ்சார் அப்படின்னு. கோடி மக்கள் பார்த்தாலும் பரவாயில்ல, மாயாவோட சேவை முக்கியம் அப்படின்னு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் அந்த ஒரு மணி மாஸ்டரோட உண்மையில மனுஷர் மணி அண்ணா அவர்கள் மக்களோட மனசுல என்ன இருக்கோ மாயாவை பத்தி அழகா உண்மையா சொன்னார், நெத்தி அடி, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் நேற்று சில பேரோட பேசியிருந்தேன்.
அங்கே போன சில பேர் கூட. அதில் பல உண்மைகள் நம்ம பார்த்தது ஜஸ்ட் ஒரு 10%, இன்னும் 90% இருக்கு. அப்போ அதனாலேயே அந்த ஃபேன்ஸ் மீட் வந்து கொஞ்சம் பின்னுக்கு போட்டு விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில நேற்று போட்டாங்களான்னு எனக்கு தெரியலை, பட் அப்கமிங் டேஸில் அது வந்துடும். ஃபுல்லாக வந்து ஒரு 4-5 பார்ட் பேக் டு பேக் வர இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ தரமான செய்கை வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் அவருடைய ஃபேன்ஸ் மீட் பற்றி எனக்கு எந்த அப்டேட்டுமே வந்து கிடைக்கல. ஸோ 3 பாட்டோட இருக்குது. Let's see இன்னைக்காவது வருதான்னு பார்ப்போம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மணி மாஸ்டர் அவர்கள் கனடாவில் நடத்தின ஒரு சம்பவம். ஃபர்ஸ்ட் வந்து அவர் எங்கே போகிறாரோ அங்கே அந்த இடத்த ட்ரெண்ட் பண்ணிடுவார், சரிங்களா? அது அவரோட ஸ்டைலு. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் எங்கே இருக்காங்களோ அவர் என்ன பண்ணுறாரோ அது ஸ்டைல் ஆயிரும், அது ட்ரெண்ட் ஆயிரும். ஸோ இப்போ மணி மாஸ்டர் அவர்கள் எங்கே அவர் ஒரு ட்ரிப்புக்கு போனாலோ இல்லை வேலை விஷயமா போனாலோ அந்த இடத்துல அவருடைய கிரியேட்டிவிட்டி மைண்ட், அவருடைய டான்ஸ் மூலம் வந்து அந்த அவருடைய ரீலும் சரி, அந்த ரீலுக்கு அவர் போடுகின்ற பாடலும் சரி, அது பேக்ரவுண்டில் இருக்கிற இடங்களும் சரி, அவர் போடுகின்ற ஆடைகளுமே சரி, அது ட்ரெண்டிங், சரிங்களா? ஸோ நேற்று வந்து அந்த டொரண்டோ டொரண்டோ அப்படிங்கிற அந்த பாடல் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்டிங்கு அண்ட் கனடாவில் வந்து ட்ரெண்டிங். வெள்ளைக்காரங்க கூட வந்து அதை வந்து பார்த்தாங்க, ஷேர் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்களுடைய நிகழ்ச்சி நேற்று 6 மணி கனடா டைம் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 6 to 8 ஹவர்ஸ்க்கு கிட்ட மணி மாஸ்டர் அங்கே நின்று அவரை பார்க்க வந்தவர்களோட எல்லாம் பேசி செல்ஃபி எடுத்து சில பேரோட ரீல் எல்லாம் பண்ணி, அதாவது என்ன சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தரை பார்க்குறோம், ஒரு விஐபியை பார்க்குறோம் அப்படின்ற ஃபீலே வந்து இல்லை. நம்ம குடும்பத்தில் இருந்த போன ஒரு அண்ணனையோ தம்பியையோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரரையோ நண்பரையோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. எல்லாரோடையும் அவ்வளோ அழகாக பேசியிருந்தாரு. அவருக்கான டைம் இதுதான் அப்படின்னாலும் எல்லாரையும் மீட் பண்ணி போட்டு தான் அவர் போனார் அப்படின்ற மாதிரி அங்கே போய் பார்த்த சகோதர சகோதரிகள் பல பேர் சொன்னது மணி மாஸ்டர் அவருடைய அந்த நல்ல மனசை காமிக்குது, சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் 4-5 பாடலுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. ஒன்று தளபதி அவர்களுடைய குருவி படப்பாடு பாடல், அப்புறம் தளபதி அவர்களுடைய பஞ்ச் டயலாக் ஒன்று, அப்புறம் இப்போ என்ன சொல்ல போகிற அந்த பாடல், அப்புறம் இன்னொன்று பிரேக் டான்ஸ் மாதிரி அந்த ஒரு பாடல் அப்படின்னு நிறைய ஒரு பர்ஃபார்மன்ஸே எல்லா விதமான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸும் மணி அவர்கள் பண்ணியிருந்தாங்க. அந்த வைப்ஸே வேற மாதிரி இருந்துச்சு, அரங்கம் அதிர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணவர்கள் சொன்னார்கள். ஸோ எப்பயுமே நம்ம தொழிலுக்கு உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த தொழிலே நம்மளை எங்கேயோ கொண்டு போவோம் அப்படி என்பது மணி அவர்கள் விடயத்தில் உண்மை, சரிங்களா? ஸோ இது மணி மாஸ்டர் பற்றி ஒரு அப்டேட். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா தலைவர் அவர்களுடைய 171 லோகேஷ் அண்ணா அவர்களுடைய டைரக்ஷன், அதில் கண்டிப்பாக சாண்டி மாஸ்டர் இருக்காங்க அப்படி என்பது டோக்கு. இப்போ வந்து இன்னொரு விடயம் என்னன்னா ஜனனி அவர்கள் அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள் அதில் இப்போ நேற்று நைட்டு வருகின்ற அப்டேட், சாண்டி அவர்கள் choreography and acting with Mani master அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குரு சிஷ்யா ஃபோட்டோவில் பார்த்தாலே வேற மாதிரி இருக்கும். அவங்களுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேருமே ஒன்றா பண்ணால் அதோட லெவலே அதோட ஹைப்பே வந்து வேற. ஸோ தலைவரோட படத்தில் இந்த ரெண்டு பேரும் பண்ணணும். அதுவும் தலைவர் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் மாதிரி ஃபுல்லாக பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ தலைவரும் கூட படம் ஃபுல்லாக இவங்க ரெண்டு பேருமே வரணும். அந்த பாஷா படத்தில் ஒரு கூட்டம் வருமில்ல, அது போல் இவங்க ரெண்டு பேருமே தலைவருக்கு ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ரோல் ஒன்று கிடைச்சா எப்படி இருக்கும், வருத்தனமாக இருக்கும்ல. அதுவும் தலைவர் கூட ஒரு பாடலுக்கு இவங்க ரெண்டு பேருமே தலைவரோட பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தால் தியேட்டரே வந்து அதிரும். ஸோ let's see, wait பண்ணுவோம். இது நேற்று வந்து ஒரு ரூமர் ஒன்று, பட் சரிங்களா, அதை பற்றி நான் உங்க கூட ஹாப்பியாக ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து அது இது எது, நம்ம Bigg Boss season 7 Tamil title winner Archana ma'am அவர்கள் அண்ட் ரன்னர் மணி மாஸ்டர் அவர்கள் அண்ட் கூல் சுரேஷ் அவர்கள் மூணு பேருமே கெஸ்டாக வந்து எபிசோட் 2க்கு போயிருக்காங்க சீசன் 3. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கள் அப்புறம் கோபிகா என்கின்ற ஜோவிகா அவர்கள். அதில் வந்து உண்மை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு உண்மையான பேரை வந்து குடிக்கல அப்படின்னா இப்போ ரீல் சுத்திர விசித்ரா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா விசித்ரா அவர்கள் அந்த பிக் பாஸ் சீசன் 7ல வாயத்தை வந்து பேசுன எல்லாமே பொய். எப்படி பிக் பாஸ்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு போட்டு சீசன் 4 வின் பண்ண ஆரி அவர்களையே இவங்க வந்து ஒரு தவறாக தான் சொல்லியிருப்பாங்க. அப்ப நினைச்சு பாருங்க இவங்களுடைய லாஜிக்கு, இவங்களுடைய அந்த திங்கிங் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு. 100 நாள் எபிசோட் ரிவ்யூ பண்ணிட்டு, அது சும்மா இல்லை, கோட்டு ஷூட் போட்டுட்டு மேக்கப் எல்லாம் போட்டுட்டு வந்து இவங்க வந்து ஒரு ரிவ்யூன்ற பேர்ல இதை பண்ணியிருப்பாங்க. அப்ப அண்ட் இவங்க பிக் பாஸ் சீசன் 7ல இவங்க விட்ட ரீல் எல்லாமே பிக் பாஸ் டீமுக்கு தெரியும். அப்ப உள்ளுக்குள்ள இருந்தவங்க நினைச்சிருப்பாங்க. இந்த பிரபுதேவா சார் அவர்கள் படத்துல வடிவேலு அவர்களும் விவேக் அவர்களும் ஒரு காமெடிக்கு வடிவேலு அவர்கள் அடிச்சு விடுவாங்க. வீட்டை சாப்பிட சாப்பாடு இருக்காது, காசு இருக்காது. ஆனா அவர் வந்து சிங்கப்பூர், கனடா அப்படின்ற மாதிரி ரீல் ரீலாக விட்டு கொண்டிருப்பார். அப்ப பிரபுதேவா சார் அவர்கள் ஒரு ரியாக்ஷன் ஒன்று பண்ணுவார். அப்படிதான் விசித்ரா அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள எல்லாமே செட் பண்ணி போட்டு பண்ண பெர்ஃபார்மன்ஸ் தான். நீங்க விசித்ரா வர்சஸ் ஜோவிகா கூட வந்து பிளான் பண்ணி பேசின அந்த விடயங்கள், கல்வி விடயத்தை கொண்டு வந்தது, சண்டை பிடிச்சது அப்படின்ற மாதிரி தான் மக்கள் மத்தியில் இப்ப டோக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதை இன்னும் வெளிச்சம் போட்டு காட்டுற விதமா இந்த அது இது இதுல ரீல் சுத்துற விசித்ரா அப்படின்ற மாதிரி பேர் வச்சாங்க. அது கரெக்டா இருந்துச்சு. அப்புறம் ஜோவிகா கோபிகான்றதும் அதுவும் அப்படிதான், எல்லாமே ஸ்கிரிப்டடா இவங்க பிளான் பண்ணி போட்டு பண்ணது, மக்கள்கிட்ட சென்றடையல, ஃபுல்லா நெகட்டிவிட்டி அப்படின்ற மாதிரி தான். சரிங்களா? கூல் சுரேஷ் அவர்கள் வந்து சொல்லுவாங்க, விசித்ராக்கு ரீல் சுத்துற விசித்ரா, ஜோவியாக்கு கோபிகா, எனக்கு மட்டும் கூல் சுரேஷ் அப்படின்னு. ஏன்னா கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் தான் இருந்தார். அதனால அவருக்கு வந்து அந்த டொரல் பண்ற விதமா தேவையில்லைன்றதான் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரிங்களா?
ஸோ இது வந்து இன்று அந்த அது இது எது நிகழ்ச்சியோட ஒரு 3 நிமிஷம் என்னமோ இங்கே நம்ம விஜய் டிவி இதுலேயே வந்து போட்டிருக்காங்க. அதோட ஒரு தொகுப்பு தான் இப்போ நான் சொன்னது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மணி மாஸ்டர் அவர்களுடைய சம்பவம் தரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த நிகழ்ச்சி நடக்கக்குள்ள நமக்கு நிறைய அப்டேட் வந்துச்சு. ஹோப்ஃபுல்லி இந்த 1 hour எபிசோட்லேயும் இருக்கும்னு நம்புகிறேன். பார்த்து போட்டு நம்ம மீதியை பேசலாம். அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்கள் வழக்கம் போல் அவங்களுடைய ப்ரெசன்ஸும் வேற மாதிரி இருந்துச்சு. மணி அவர்கள் அண்ட் கூல் சுரேஷ் அவர்கள் கூட சேர்ந்து அவங்க பண்ண ஃபன் அது வேற லெவல் வைப்ஸாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம். நான் அதை பார்த்து போட்டு இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு ரிவ்யூ ஒன்று கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே. உண்மையாக இருந்தால் நமக்கு ப்ராப்ளமே இல்லை, நம்மளை மாற்றவும் தேவையில்லை, யாருமே நம்மளை ட்ரோல் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ விசித்ரா, அப்புறம் ஜோவிகா, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இப்படி இவங்களை போல ஃபேக்காக இருந்தால் வர்றவன் போகிறவன் எல்லாம் வச்சு செய்வான், சரிங்களா? இந்த அது இது எது இப்போ வந்திருக்குல்ல அப்படி இன்னும் நிறைய வரும், சரிங்களா? நன்றி.